நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோ போல் வந்து பார்த்திங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மூன்று மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு, ஒரு ஜெர்சி மாடு, ஒரு ஹெச்எஃப் மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மூன்றும் நல்ல தரத்தில் விற்பனைக்கு இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிறதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா கலர்ஃபுல்லான மாடுங்க. மாடோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. ஒரு ஆறு ஏழு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. அதிக கறவை திறனில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சரியாக இருக்குங்க. இன்னும் கன்றுனா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். நல்ல ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்திலே ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு. இந்த இதில் தாராளமாக அதே கறவை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து ஒன்பது ஒரு பத்தொம்போது லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பதினான்கு தரத்தில் தாங்க இருக்குது. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடோட விற்பனை விலை ரூபாய் எண்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. செம்பூத்துக்காரியில் ஒரு போடி மாடுங்க. மாடு நல்ல ஷைனிங்கில் ஒரு பக்காவான கறவை வர்க்கமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல காம்பளத்தில் ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு கன்றுனா ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கும். இரண்டாம் ஈத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறன் கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈத்துக்கு ஒரு பதினேழு லிட்டர் கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினெட்டு வரைக்கும் கறந்த மாடு. இந்த ஈத்தில் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அதே கறவை எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு பதினாறு பதினேழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நேரம்லாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு பண்ணைக்கு ஜெர்சி மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. சுத்த சவலையில் ஒரு பக்காவான மாடுங்க. ஜெர்சியில் ஒரு அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. மாட்டோட பல்லு புதுவாயாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. வாயில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடும் கூடங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க.
இன்னும் கன்று ஏன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். கறவையும் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு இந்த விதத்தில் தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு பதினேழுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் ஜெகதாபி போகிற வழியில் மஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.